உங்க பிஎஃப் பணத்தை இனி ATMலயும் UPIலும் எடுக்கலாம். எப்போ, எப்படி, எவ்வளவு அப்படின்றத இந்த வீடியோல தெளிவா சொல்றேன். இப்போ வரைக்கும் பிஎஃப் தொகை அவசர தேவைக்காக எடுக்கும் வசதியை பெற தொழிலாளர்கள் பல்வேறு சிரமங்களை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இனி அந்த நிலை மாறப்போகுது. தேவையான தொகையை இனிமே ஈஸியா எடுத்துக்கலாம். இது தொழிலாளர்களுக்கு மிக மகிழ்ச்சியான செய்தியாகவும் மாறி இருக்கு. அது என்ன அப்படின்னா, வருங்கால வைப்பு நிதியிலிருந்து தொழிலாளர்கள் அவசர தேவைக்காக பணம் எடுக்கும் நடைமுறையை எளிமையாக்கும் வகையில upi வசதியை அறிமுகப்படுத்த இருப்பதா தொழிலாளர்கள் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை செயலர் சுமித்ரா திராவரா சொல்லியிருக்காங்க. வர மே இல்லனா ஜூன் மாத இறுதிக்குள்ள வருங்கால வைப்பு நிதி வைத்திருக்கும் தொழிலாளர்கள் தங்களோட பிஎஃப் தொகையிலிருந்து ரூபாய் 1 லட்சத்துக்கு குறைவான தொகையை upi இல்லனா ATM வசதி மூலமா எடுக்கும் சேவை அறிமுகப்படுத்தப்பட இருக்கு. அது மட்டும் இல்லாம தொழிலாளர்கள் தங்களோட பிஎஃப் கணக்குல எவ்வளவு தொகை இருக்குது அப்படின்றத upi மூலமாகவும் தெரிஞ்சுக்க முடியும். அடுத்ததா தங்களுக்கு தேவையான தொகையை விரும்பும் வங்கி கணக்குக்கு டிரான்ஸ்பரும் பண்ணிக்கலாம். இப்ப வரைக்கும் பிஎஃப் தொகையை தொழிலாளர்கள் upi அல்லது ATM மூலமா பெற முடியாத நிலையில இந்த ஒரு வசதி அறிமுகப்படுத்தப்பட்டா ஒரு மணி நேரத்துக்குள்ளாவே தொழிலாளர்கள் தங்களோட பிஎஃப் பணத்தை எடுத்துக்கவும் முடியும். பிஎஃப் பணத்தை எடுக்க ரொம்ப கஷ்டப்படுற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க.